அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல உலகங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவன் நம்ம மரணிக்கக்கூடிய நல்பேர் நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபியின் துஆவை பெற்ற தோழர்கள் என்கிற தலைப்பில் நாம் தொடர்ந்து வாழ்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு தோழரை பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் டூ வீலரில் ஏறி பழக்கமே இருக்காது. அவங்கள வந்து டூ வீலரில் ஏறுங்கன்னு சொல்லி நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட ஏற மாட்டாங்க. ஏன்னா அவங்க எதனால் ஏறுவதில்லை என்று சொன்னால், சில கட்டங்களில் சின்ன வயசுல கீழே விழுந்து பயந்த நிலையில் அதற்கு பிறகு வண்டியிலே ஏறி இருக்க மாட்டாங்க. சில பேர் வண்டியில் எப் ஏறி விழும் விழுந்திருக்க மாட்டாங்க, ஆனால் ஏறுறதுக்கு ரொம்ப அச்சப்படுவாங்க. அவங்கள எவ்வளவு தூரம் நீங்கள் சொன்னாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நடந்தே போகணே தவிர வண்டியில் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் பல பேர் இருக்கிறார். இந்த அமைப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் ஜரீர் இப்னு அப்துல்லா என்ற ஒரு தோழர் சஹாபி இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, அவங்க குதிரையிலையோ ஒட்டகத்திலேயோ ஏறவே மாட்டாங்க. அது என்ன காரணம் தெரியல. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டாங்க, ஜரீர் இப்னு அப்துல்லா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த தோழர் சொல்றாரு, யார சொல்லா, குதிரையிலையோ ஒட்டகத்திலேயோ ஏறியே பழக்கம் இல்லை, ஏறி உட்கார்ந்து நான் விழுந்துருவானே, எனக்கு உட்காரக்கூடிய அந்த சக்தியெல்லாம் இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு நினைச்சாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு நெஞ்சில் ஒரு அடி அடிக்கிறாங்க. அல்லாஹும்ம சப்பிதுஹு வஜஅலு ஹாதியம் மஹதியா அப்படின்னு ஒரு துவாவை செஞ்சு ரசூலுல்லாஹ் நெஞ்சத்தில் ஒரு அடி அடிக்கிறாங்க. ஜரீர் இப்னு அப்துல்லா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அடிச்ச அடி இருக்குதே என்னோட நெஞ்சத்தில் அப்படியே பதிஞ்சிருச்சு. பதிஞ்சப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்ப ஏறு குதிரையில அப்படின்னா நான் ஏறினேன், அதுக்கு பிறகு நான் கீழேயே விழுந்ததில்லை என்று சொல்லி ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, காலங்காலமா ஒட்டகத்தில் ஏறினதில்லை, குதிரையில் ஏறினதில்லை, வாகனிச்சதில்லை, ஏறுனா கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் உள்ளவங்க அவங்க என்னால் ஏறி உட்கார முடியாது அப்படிங்கிறாங்க. சல்லாத நெஞ்சில அப்படியா போன பழக்கம் இல்லையோ போயிட்டு வாப்பா அப்படின்லாம் சொல்லலை. சல்லாத கூப்பிட்டு நெஞ்சில் அடிச்சு துவா செய்யறான், அல்லாஹ் மசப்பிது ரப்பே, இவர் குதிரையின் மீது ஒட்டகத்தின் மீது ஏறினால் அவரை கீழே விழாத வண்ணம் அவரை தரிபடுத்துவாயாக, அப்படியே அமர செய்வாயாக. வஜாலு ஹாதியம் மஹதியா, அவர் நேர்வழி காட்டக்கூடியவராகவும் நேர்வழி பெற்றவராக அவரை ஆக்குவாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நெஞ்சத்தில் அடித்து குதிரையில் ஏறு என்று சொன்னார்கள். ஏறினார். பெருமானார் ஸல்லல்லாஹு எந்த பணிக்கு அனுப்பினார்களோ அந்த பணியை செய்துவிட்டு வந்தார் என்பது மட்டுமல்ல, அதற்கு பிறகு அவர் மரணிக்கிற வரைக்கும் வாகனத்தில் அவர் பயணம் செய்வார். அது வரைக்கும் அவர் தடுமாறி கீழே விழுந்ததில்லை என்பதை அந்த சஹாபி சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இதில் நமக்கு பல்வேறு நமக்கு விஷயங்களை இது நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருப்பாங்க, கால் உடஞ்சிருக்கும். அவர் எந்திரிக்க சொன்னா எந்திரிக்க பயப்படுவார், ஐயோ அப்படிம்பார், வலியே இருக்காது. ஆனால் நிச்சயமா வலிக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்திரிக்க மாட்டான். நாம அவரை அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு கால் முடமாயிருச்சா அவர் கொஞ்சம் தூக்கியப்பா, அல்லாஹ் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்ப்பா, அல்லாஹ் உனக்கு சரி செய்வான்ப்பா, எந்திப்பா, இப்படி முடங்கி இருக்காதப்பா அப்படின்னு நினைச்சிடும். அந்த நோயாளியை நிறுத்துவதற்கு, நடக்க செய்வதற்கு நாம் ஒரு ஒத்தாசையாக இருக்க வேண்டும், துவா செய்ய வேண்டும் என்கிற செய்தியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் இங்க பாருங்க, அவர் என்னால் குதிரையில் ஒட்ட உட்கார முடியாது அப்படின்னு தான் சொன்னார். ஸல்லல்லாஹு துவா செய்யறாங்க. அதுல உட்கார்றதுக்கும் துவா செஞ்சது மட்டுமல்ல, அல்லாஹ் ஹாதியம் மஹதியா, நேர்வழி பெற்றவராக, நேர்வழி காட்டக்கூடியவராக ஆக்குவாயாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு துவாவை சேர்த்து செய்கிறார் என்று சொன்னால், யாராவது எங்க வியாபாரம் சரியில்லை துவா செய்கிறேன்னா அல்லாஹ் உன் வியாபாரத்தை பறக்க செய்வானாக அப்படியே நிறுத்திடக்கூடாது. அல்லாஹ் உன் குடும்பத்துல சந்தோஷம் தருவானாக, உடல் உடல் இருக்கக்கூடிய ஏற்பட்டிருக்கிற நோயை போக்குவானாக. எந்த அளவுக்கு நம்மால துவாவை அதிகப்படுத்த முடியுமோ நாம் அதிகப்படுத்துகிற பொழுது நாம் யாருக்கு துவா செய்கிறோமோ அவருக்கு கிடைக்கக்கூடிய நற்காரியங்கள் நமக்கும் கிடைக்கும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் தனக்காக கேட்கிறார், இன்னொரு மனிதர் தனக்கும் கேட்கிறார், தன் அல்லாத மனிதருக்கும் கேட்கிறார் என்றால், இந்த பாஷையில பார்த்தீங்கன்னா தனக்கு மட்டும் கேட்கிற பேர் சுயநலவாதி அப்படிம்பாங்க, எல்லோருக்கும் கேட்கிறவனுக்கு பேரு பொதுநலவாதிம்பாங்க. சுயநலமா கேட்பவரை விட பொதுநலமாக யார் கேட்கிறாரோ அவரின் துவாவை அல்லாஹ் சீக்கிரம் அங்கீகரிக்கிறான். ஏன்னா பொதுநலமாக கேட்கிற பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுறான், பாடுறான், அவனுக்கு மட்டும் கேட்காம ஊர்ல இருக்கிற எல்லா எல்லா மனிதருக்கும் கேட்கிறான்னு சொல்லி அல்லாஹ் சந்தோஷப்பட்டு அவன் அள்ளி அள்ளி கொடுக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றான். இப்ப நம்மகிட்ட யாராவது துவா துவா செய்யுங்கன்னு சொல்லி கேட்க வந்தா நாம் அதை காதுல வாங்கி வாங்காம போகாம போகக்கூடாது. அதுல காதுல வாங்கி நாம துவா செய்கிற பொழுது அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் உலகத்தாருக்கும் சேர்த்து செய்கிற பொழுது அல்லாஹ் அந்த துவாவில் யார் துவா கேட்கிறாரோ அவரை சேர்க்கிறான். அம்ம பிறருக்காக கேட்கிற பொழுது இவரின் துவாவை அல்லாஹ் சீக்கிரம் அங்கீகரிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சஹாபாக்கள் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பப்பொழுது வந்து துவாவை கேட்டு பெற்றுக் கொண்டார்களோ அதுபோல் நன்மக்களிடத்தில் நாதாக்களிடத்தில் நாமும் துவாவை கேட்டு பெறக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.